வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம தமன்னாவினுடைய ஒரு தெலுங்கு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு தெலுங்கு படம்னு பார்த்தீங்கன்னா, அது தமிழ்லையும் வரும், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஒடேலா அப்படி பார்ட் டூன்னு அது ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் வேறு வந்திருக்கு. அந்த படத்தை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த படத்தில் tamannaah பேசிய ஒரு பஞ்ச் டயலாக் தான் இந்திய லெவலில் ஃபேமஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு. இன்றைக்கி இந்திய அளவில் பசு, பாகிஸ்தான், முஸ்லீம்கள் இவங்க மூணு பேரையும் வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் இந்தியா முழுக்க நடக்குது. இந்த மூன்று அரசியலையும் சினிமா மூலமாக தான் கட்டெழுப்புறாங்க. எப்பவுமே மதவாதிகள், இனவாதிகள் சினிமாவை வந்து தங்களுக்கு ரொம்ப சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா படங்களில் ஃபுல்லாக முல்லை பெரியார் அணை வீக்காக இருக்குது, த நம்ம வந்து அந்த டேமு பிரச்சனையாக இருக்குது, இதில் தமிழ்நாட்டுக்கு எப்படி தண்ணி தர முடியும் இப்படிங்கிற விஷம பிரச்சாரத்தை மலையாள படங்களில் தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. கன்னட படங்களில் ராஜ்குமார் காலத்திலிருந்தே க காவிரி நமதே காவிரி நமதே அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து திரைப்படங்கள் மூலமாக தங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஹீரோ அந்த டயலாகை பேசும்போது அப்பாவி கன்னட விவசாயிகள், மலையாளி மக்கள் அதை உண்மையை நம்பி ஒரு தமிழர் எதிர்ப்பு அரசியலுக்கு போவாங்க. அதே மாதிரி தான் இந்துத்துவ சங் பரிவாரம் மிக வீரியமாக திரைத்துறையை கையில் எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு தேட்டர்ல இருந்து முடிஞ்சு போகும்போது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீமையாவது அடிக்கணும், அந்த அளவுக்கு வெறி பிடிச்ச ஒரு ஆன்டி முஸ்லீம் வெறி வரணும் ஒரு ரசிகனுக்கு. ஒரு அப்பாவி இந்து, ஒரு பாமர இந்துக்கு முஸ்லீம்னா நமக்கு எதிரி, அந்த உணர்வை ஏற்றணும் ரத்தத்தில் அப்படிங்கிற வெறி ஏற்றுற மாதிரியான படங்களை தொடர்ச்சியாக பாஜக ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட், ஆப்ரேஷன் லோட்டஸில் ரொம்ப முக்கியமான அசைன்மெண்ட்டு அவங்களுக்கு வந்து இந்த பாலிவுட் இதுதான். பாலிவுட்டில் டோட்டல் தமிழ் டோட்டல் இந்திய சினிமாவே அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் லோட்டஸ் தான். அதை வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பண்ண முடியல, இருந்தாலும் தமிழ்நாட்டிலையும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த தமன்னாவுடைய படம் வந்து ஆப்ரேஷன் லோட்டஸில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கிறது. இதில் வழக்கம் போல் அவங்க கடவுள் நம்பிக்கை, கடவுள் அவதரிப்பது, அரக்கனை அழிப்பது அப்படிங்கிற கதை. நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி படங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறையா வந்திருக்கே, நிறைய அம்மன் திரைப்படங்கள், பண்ணாரி அம்மன், நிறைய படங்கள் எனக்கு தெரிஞ்சு காளி அம்மனை பற்றி வந்த படங்கள், இந்த மாதிரிலாம் நிறையா தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் துர்கால தொடங்கி நிறைய படங்கள். ஒரு மாடு வந்து அம்மாவை முட்டும், குரங்கு பேசும், குரங்கு நாய் ஹெல்ப் பண்ணும், நிறைய இந்த மாதிரி மேஜிக் படங்கள், விட்டலாச்சாரியா படங்கள்லாம் வரும். ஆனால் அந்த மாதிரி படங்கள்லாம் கடவுள் நம்பிக்கையை வலியுறுத்துவாங்க, சாமி அருளில் தான் எல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் வந்து ஒரு மத வெறுப்பு இருக்காது, ஒரு இந்துத்துவ அஜெண்டா இருக்காது. அந்த மாதிரி படங்கள் உங்களுக்கு ஒரு இந்து கடவுளை ப்ரமோட் பண்ணி எடுக்கும். பானுப்பிரியாலாம் அம்மனா வருவாங்க, ரோஜா வருவாங்க, இவங்கெல்லாம் அம்மன் வேஷத்தில் நடிப்பாங்க. அம்மன் வேஷம்னாலே பானுப்பிரியா வருவாங்க, ரோஜா, இவங்கெல்லாம் கடைசி காலத்தில் நிறைய அம்மன் வேஷம் நடித்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் இவங்க எல்லாம். ஆனால் அந்த படங்களை வந்து முஸ்லீம்களும் போய் பார்ப்பாங்க. அந்த மேஜிக் நல்லா இருக்குது, யானை கிரிக்கெட் விளாடும் ஒரு படத்தில், யானை கிரிக்கெட் விளாடும், ரஜினிகாந்த் ரசிகராக இருக்கும். அது ஒரு வேற மாதிரி காம்பினேஷனில் இருக்கும், ஒரு வெறுப்பு அரசியல் வராது. ஆனால் இப்போ இவர்கள் எடுக்கிற அந்த சாமி படங்கள், கடவுள் படங்கள், கடவுள் நம்பிக்கையை அடிப்படையாக வச்சு வர படங்கள் எல்லாமே இந்துத்துவ அஜெண்டாவோட வருது. இது எங்கள் லேண்டு அப்படிங்கிறது, எங்கள் பூமிங்கிறது, இந்த பாரத் மண்ணில் நடந்த போர் அப்படிங்கிறது, இது எல்லாமே முஸ்லீம்களை அச்சுறுத்தக்கூடிய விஷயங்களாக தான் இவங்க கொண்டு வராங்க. வேற ஒன்றும் இல்லை, வாரணாசி, காசி, துவாரா, அயோத்தி, அவங்க பயன்படுத்த இந்த படத்தில் டயலாக் எல்லாம் வருது. இது எல்லாமே இவங்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டா குறிவைத்து இது இந்து புனித பூமி, இங்கே மசூதி இருக்கக்கூடாது, பள்ளிவாசல் அடிச்சு நொறுக்கணும், அங்கே கிருஷ்ணர் பிறந்தாரு, இங்கே ராமர் பிறந்தாரு, இங்கே சீதை பிறந்தாங்கன்னு அவங்க சொல்கிற இடமே ம மசூதிகள் இருக்கிற இடம், பள்ளிவாசல்கள் இருக்கிற இடம். இப்போ இந்த படத்துலலாம் அந்த தலங்களை அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. கும்பமேளா நடைபெற்ற இடத்துல இருந்து இந்த படத்தினுடைய டீசர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கும்பமேளால எத்தனை பேர் இறந்தாங்க, பாதிக்கப்பட்டாங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில் கும்பமேளா நடந்த இடத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கிட்ட நடிகர் prabudeva ஏதோ ஒன்று போய் யோகி ஆதித்யநாத்தை சந்திச்சாருங்கிற விஷயம் வருது. இது எல்லாமே ஆப்ரேஷன் லோட்டஸ்ல தான் வருது. அதான் சொல்றேன், சினிமாக்காரங்களுக்கு பணத்தை விட்டா வேற எதுவும் தெரியாது. அவங்களுக்கு படம் எடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும். அதுக்கு யோகி காலையும் விழுவாங்க, எந்த முதலமைச்சர் மோடி காலையும் விழுவாங்க. அவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதனால tamannaah வந்து இந்த படத்துல ஒரு ஓப்பனாகவே ஒரு வசனம் பேசுறாங்க. மாடு நம்ம வாழ வாழ பூமி மாதா, நம்ம நிற்கிறது பூமி மாதால நிற்கிறோம், நம்ம வாழ்றதுக்கு கோமாதா வேணும், நமக்கு கோமாதாவை சாப்பிடக்கூடாது. கோமாதாவுக்கு என்ன பண்றீங்க? கோமாதாவினுடைய ஒண்ணுக்கு மூத்திரம் இருக்குல்ல, அது உச்சான்னு சொல்றாங்க இந்தியில. அது கோமாதா மூத்திரத்தை வந்து வித்து வாழ்வோம், அதனால கோமாதா ஒன்றும் செய்யாதீங்கிறாங்க. உலகத்திலே மாட்டு மூத்திரம் வேணும், மாட்டு மூத்திரத்துக்கு இப்படி ஒரு விளக்கத்தை வந்து tamannaah வந்து கொடுத்துருக்காங்க தன்னோட திரைப்படத்தின் மூலமா. என்ன தாக்கத்தை அவங்க வாழ்க்கையில மாட்டு மூத்திரம் ஏற்படுத்துச்சுன்னு தெரியல. மாட்டு மூத்திரத்தை வித்து வாழ்வோம்னா சங்கிகளுடைய அடுத்த திட்டம் என்ன? மாட்டு மூத்திரத்தை பிளான் பண்ணி விற்க எதுவும் ட்ரை பண்றாங்களா? இது ஒரு புனிதம் அப்படின்னு ஒரு பெரிய, ஏன்னா அவங்க பண்றது எல்லாமே மதம் கிடையாது, எல்லாமே மார்க்கெட்டிங் தான். அவங்களுக்கு மத உணர்ச்சியும் கிடையாது, கடவுள் உணர்ச்சியும் கிடையாது. அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங், வியாபாரம். இந்த கடவுள் நம்பிக்கை, அப்பாவி மக்களுக்கு இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கையை வச்சு ஒரு ஆன்டி முஸ்லீம் பிரச்சாரம் இதெல்லாம் பண்ற மாதிரி தெரிஞ்சாலும் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார இருக்குது, மிகப்பெரிய வியாபார அரசியல் இருக்கு. ஸோ மாட்டு மூத்திரத்தை வித்து வாழுங்கன்னு ஒரு சாமியார் வேஷத்துல இருக்க tamannaah அந்த படத்துல பேசுறாங்க. அப்போ மாட்டு மூத்திரத்தை விற்க போறாங்கன்னா அப்போ ஏதோ பெரிய பிளான். இந்த பாபா ராம்தேவ் மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து மாட்டு மூத்திரம், சுத்தமான மாட்டு மூத்திரம் என்கிட்ட தான், சுத்தமான கோமாதா மூத்திரம், இந்திய பாரத தாயின் கோமாதா, பாரத இந்த மண்ணின் பாரத மண், இந்த பாரத மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு ப பசுவினுடைய கோமாதா மூத்திரம் இதுதான், அதிகாலை நாலு மணிக்கு பிடிச்ச கோமாதா மூத்திரம் இதுதான், அது வந்து நீங்கள் நம்மளுடைய ப்ராடக்ட்ல தான் கிடைக்கும், இப்படிலாம் சொல்லி கூட விற்கலாம். இந்த படத்தில் நடித்த tamannaahவே வந்து உண்மையான அசல் மாட்டு மூத்திரம் இதுதான், மாட்டு மூத்திரம் குடிங்க, உடலை வலுவாக்குங்க அப்படின்னு சொல்லி இவங்களாம் விற்கலாம். ஏன்னா திரைப்படங்கள்ல இதுவரையும் எவ்வளோ சாமி படங்கள் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் வசனம் வந்தது கிடையாது. மாட்டு மூத்திரங்கிறது நல்லது, மாட்டு மூத்திரத்தை விற்றுக்கோங்கன்னு. அப்போ இதெல்லாம் யாருடைய அஜெண்டா? இந்துத்துவவாதியினுடைய அஜெண்டா.
அவங்களுடைய ஆன்டி முஸ்லீம்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புனித மாடு, மாடுக்கு ஒரு புனிதம், பசுக்கு ஒரு புனிதம், அந்த ப பசுவினுடைய மூத்திரம் ஒரு புனிதம், அதை நீங்கள் விற்றுக்கலாங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. இதை ஒரு படத்தின் மூலம் ஒரு நடிகையை வச்சு, ஒரு பிரபலமான நடிகையை வச்சு இதை பேச வேற வச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய திட்டம் என்ன, என்னெல்லாம் இவங்க செய்ய போகிறாங்க? அதுதான் சொன்னேன், ஆப்ரேஷன் லோட்டஸ் சினிமாவில் வந்துருச்சு. காந்தாரா திரைப்படம் ஒரு ஆப்ரேஷன் லோட்டஸ், காஷ்மீர் ஃபைல்ஸ் ஒரு பக்கா ஆப்ரேஷன் லோட்டஸ். இங்கே ஒரு படம் எடுத்தாங்களே, கேரளா மக்களை மலையாள மக்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்தாங்களே, கேரளா ஸ்டோரி. எல்லா படமுமே ரொம்ப ஓப்பனாக இவர்கள் பேசுகிற ஆன்மீகம்ங்கிறதே ஒரு பாசிசம் தான். உண்மையான ஆன்மீகம், மக்கள் சாமியை கும்பிட்டு பொங்கலை சாப்பிட்டு கருப்பசாமி முனியசாமி போய்கிட்டு இருக்கிறான். அவனுடைய வழிபாட்டு முறையில் எந்த மதத்துக்கும் எதிராக இல்லை, எந்த இனத்துக்கும் எதிராக இல்லை. அவன் எல்லாரையும் நேசிச்சுட்டு போகிறான். ஓ இது அல்லா சாமியா, ஓ இது கருப்பு சாமியா, ஓ நீ ஏசு சாமி கும்பிட்றவங்களான்னு போய்கிட்டே இருக்கிறான். ஆனால் இவர்கள் இந்த இந்து மதம், இந்துத்துவம், இதோடு இந்த பாரத தேசம், இந்த மண், இது நமக்கானது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை பின்னி பிணைஞ்சு பேசுகின்ற இவருடைய அரசியலை சினிமாவில் கிராஃபிக்ஸ், தொழில்நுட்பம், தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் வரலாற ஒரு படம் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க, இந்த பிரபலமான தெலுங்கு டைரக்டரை வச்சு. அதுக்கு முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் ஆப்ரேஷன் லோட்டஸில் இப்போ tamannaahவும் இணைந்திருக்கிறாங்க. tamannaah இதுக்கு முன்னாடி ஒன்றும் புரட்சிகர படத்துலலாம் நடிச்சது கிடையாது. ஆனால் வந்து பொதுவாக அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அந்த எல்லா ஹீரோயின்ஸும் அது வரையும் எல்லா ஆபாசம், அருவருப்பு, ஆணாதிக்க சிந்தனை கொண்ட எல்லா படத்தையும் நடிச்சிருவாங்க. நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு தாண்டா அப்படி புரட்சிகர சிந்தனையாளர் மாதிரி அவங்க ப்ரொடியூசர் ஆகி யாரையாவது டேரக்டரை பிடிச்சி புரட்சிகரமாக எனக்கு ஒரு படம் எடுங்க, நான் ஒரு ஃபெமினிசம் பேசுகிற மாதிரி, குழந்தை உரிமை பேசுகிற மாதிரி, மனித உரிமை பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி கான்செப்டில் சில நடிகைகள் வருவாங்க. நாற்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டீசெண்டாக போட்டுக்கிட்டு ஒரு ஆளுமை ஆளுமை மாதிரி வந்து நடத்துகிற நிறைய நடிகைகள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி. tamannaah மாதிரி ஆட்கள் இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது தயவுசெய்து கேளுங்க, ஏம்மா நீ ஒரு இந்துத்துவ சங்கியாக நடிச்சியம்மா, மாட்டு மூத்திரத்தை விற்று சம்பாதிக்கலாம்னு சொன்னியம்மா, இன்றைக்கி வந்து திடீர்னு ஏம்மா முற்போக்கு பேசுகிறேன்னு நீங்கள் கேளுங்க. ஏன்னா அது அதெல்லாம் நம்ம நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது. அவங்களும் நாற்பது வயசுக்கிட்ட நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் tamannaahவும். ஸோ அவங்களும் ப்ரொடியூசர் ஆகி அவங்கள ப்ரொமோட் பண்ணி படத்தில் நடிக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் இது மாதிரி பிற்போக்குத்தனமான படங்கள், மாட்டு மூத்திரம் முக்கியம், மாட்டு மூத்திரம் தான் வாழ வைக்குது, கோமாதா புனிதம், இது மாதிரியான விஷயங்களை ஒரு ஒற்றை கலாச்சார தன்மையில், பாசிச தன்மையில், ஆன்டி முஸ்லீம் கான்செப்டில் தொடர்ச்சியாக படம் எடுக்கிறாங்க. நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். வெறும் கமர்ஷியல் தானே, வெறும் சினிமா தானே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்க்காதீங்க. சாமி படங்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் வந்துச்சு, அந்த சாமி படங்கள் கூட மத நல்லிணக்கத்தை பேசுச்சு. இப்போது இவர்கள் எடுக்கிற பக்தி படங்கள் என்பது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற ஒரு விதையாக இருக்கிறது. மக்களே, ரசிகர்களே, சினிமா என்பதே ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்குது. யாருக்கு? எதிரிகளுக்கு, வெறுப்பு அரசியல் விதைப்பவர்களுக்கு. அதுலேருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக்கணும்னா தயவு செய்து இந்த அரசியல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருந்தாதான், அந்த கவசத்தோடு நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தான் புரியும். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு ஈல்டாகக்கூடிய ஆபத்து இருக்குது. அதைத்தான் அவங்க விரும்புகிறாங்க. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது போன்ற சினிமா, சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சமூக பிரச்சனைகள், பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம jeevacinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.